எனவே நாம ஹஜ்ஜுக்கு சொல்லப்பட்ட அந்த சட்டத்தை, அந்த வசனத்தை மற்ற உலகத்தின் ஏனைய பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அதை பொருத்தி பார்க்க முடியாது என்பது ரொம்ப தெளிவான விஷயமாக அமைந்திருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக நாம் ஏற்கனவே சரி என்று நம்பி செயல்படுத்தி கொண்டிருந்த ஹதீஸ்கள் அனைத்தும் பலவீனமாக இருக்கிறது. எனவே ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் அறுப்பதற்குரிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் இல்லை. இந்த கருத்தை சொல்லக்கூடிய திருமறை குர்ஆனுடைய வசனம் என்று நாம் நம்பிய வசனம் அது இந்த கருத்தை சொல்லவில்லை, அது ஹஜ்ஜின் கிரியைகளை சொல்லுகிறது. எனவே இதை ஆதாரமாக வைத்து ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் நாம் qurbani கொடுக்கலாம் என்ற முடிவுக்கும் வர இயலாது. குர்பானியினுடைய சட்டம் என்னன்னா, பெருநாள் அன்னைக்கு பெருநாள் தொழுகையை முடிக்கிறோம், தொழுது முடிச்சுட்டு போய் அறுத்து பலியிட வேண்டிய பிராணியை அறுத்து பலியிடுகிறோம். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருந்தது என்று இந்த கருத்துப்பட வேறு பல அறிவிப்புகள் நமக்கு இது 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 இதோடு சம்பந்தப்பட்டு இதில் கொஞ்சம் கூடுதல் குறைவான விளக்கங்களோடு இந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய பல்வேறு அறிவிப்புகள் வந்திருக்கிற காரணத்தினால் இதை வைத்துத்தான் நாம் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ஹதீஸ்கள் எல்லாமே தெளிவாக சொல்லுகிறது, பெருநாள் அன்றைக்கு தான், துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாம் நாள் அன்றைக்கு தான், அதுவும் தொழுகைக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் qurbani கொடுத்திருக்கிறார்கள், அறுத்து பலியிட்டிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் அந்த ஒரு நாள் மட்டுமே qurbani கொடுப்பதற்கான தெளிவான சான்றுகள் இருக்கிறது. ஏனைய நாட்களுக்கு, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களுக்கு அறுத்து பலியிடுவதற்கான எந்த ஏற்கத்தகுந்த ஆதாரபூர்வமான செய்திகளும் இல்லாத காரணத்தினால் நபி வழிப்படி qurbani என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாம் நாள் கொடுக்கப்படுவதற்கு உரியதுதான் என்ற முடிவுக்கு வருகிறோம். அல்லாஹு ஆலம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்னொரு சாரார் என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா, இல்லை இல்லை இது ஹஜ்ஜில் நான்கு நாட்கள் அறுப்பதைத்தான் குறிக்கும், அந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க. எந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க? புதுசா வந்து இந்த வசனம் வந்து ஹஜ்ஜில் ஹாஜிகள் என்ன செய்யலாம், நான்கு நாட்கள் அறுத்துக் கொள்ளலாம். ஆனால் ஹாஜிகள் அல்லாத மற்றவர்களுக்கு வந்து ஒரு நாள் தான் என்ன செய்யணும், உலகத்துல எங்க உள்ளவங்க அறுத்தாலும் ஒரு நாள் தான் அறுக்க வேண்டும். ஒரு நாள் என்றால் பெருநாள் தொழுகை முடிந்து சூரியன் மறைவதற்குள், ஏன்னா சூரியன் மறைஞ்சிட்டா துல்ஹஜ் பதினொன்று ஆயிரும், ஒரு நாள் தான் அறுக்க வேண்டும் என்று இன்னொரு கருத்து என்ன செய்யப்படுது, முன்வைக்கப்படுது. இதுவும் முழுக்க முழுக்க தவறான கருத்து, வஹிக்கு எதிரான கருத்து. என்ன நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஹஜ்ஜுக்கு அறுப்பதற்கு சொல்லப்பட்ட நாட்களை வந்து நீங்க எப்படி மற்ற நாட்களோட பொருத்தலாம்னு கேள்வி கேட்கிறாங்க. ஒன்றை வழங்கிக் கொள்ளுங்கள், நான் அதை ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த qurbani வணக்கம் என்பது இப்ராஹிம் நபியுடைய ஷரியத்துல ஹஜ்ஜுக்கு அறிவிப்பு செய்வதற்கு முன்பாகவே என்ன செய்தது, இந்த வணக்கம் இருந்தது. அவர்கள் குறிப்பிட்ட நாட்கள் என்ன செய்தார்கள், அறுத்து பலியிட்டு வந்தார்கள். இப்ராஹிம் நபியுடைய ஷரியத்துல இருந்த அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜை அறிவிப்பு செய்யுமாறு சொல்லும் போது அவர்கள் இதற்கு முன்பாக எந்த நாட்கள் அறுத்து பலியிட்டு வந்தாங்களோ, நம்ம விளங்கிட்டுல நபிகள் நாயகத்துடைய எல்லா ஹதீஸையும் வச்சு பார்க்கும்போது பிறை பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த நான்கு நாட்கள் அறிவிப்பு அவங்க இப்ராஹிம் நபியுடைய ஷரியத்துல உள்ளதான் நமக்கும் ஷரியத்தாக்கப்பட்டு இருக்கிறது. அதை ஹஜ்ஜில் ஒரு அங்கமாக அல்லாஹ் என்ன செய்ய ஆக்குகிறார்.
qurbani வணக்கம் என்பது ஹஜ்ஜுக்கு முன்பாகவே இப்ராஹிம் நபி ஷரியத்துல இருந்தது. அதுதான் ஹஜ்ஜிலும் என்ன செய்யப்படுகிறது. இப்ப சில வணக்கங்கள் இருக்கு பாருங்க, அது வந்து பல இடங்கள்ல சொல்லப்படும். இப்ப உம்ராக்கு போறோம், உம்ராக்கு போறவங்க என்ன செய்வாங்க? தவாப் செய்வாங்க. உம்ராக்கு போறவங்க சஹி செய்வாங்க. உம்ரா எல்லா டயத்துலயும் என்ன செய்யலாம்? செய்யலாம். ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன செய்வாங்க? தவாப் செய்வாங்க. ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன செய்வாங்க? சஹி செய்வாங்க. அப்ப உம்ராவிலும் தவாஃப் இருக்கும், சஹி இருக்கும், முடிய வெட்டுறது இருக்கும், முடிய மடிக்கிறது இருக்கும். ஹஜ்ஜிலையும் தவாஃப் இருக்கும், சஹி இருக்கும், முடிய வெட்டுறது இருக்கும், முடிய மடிக்கிறது இருக்கும், மக்காம இப்ராஹிம் ரெண்டு ரக்காத்து துழுவுறது இருக்கும், சம்சம் தண்ணியை குடிக்கிறது இருக்கும். இப்போ ஒரு சில வணக்கங்கள் பல இடங்களில் அல்லது இரண்டு இடங்களில் செய்வதற்காக உத்தரவிடப்பட்டால் அந்த வணக்கத்திற்குரிய அடிப்படைகள் எல்லாம் ஒண்ணுதான். இப்ப நீங்க உம்ராவில தவாஃப் செய்யறாங்களா இல்லைங்களா? இங்க தவாஃப் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? ஹஜருல் அஸ்வத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஹஜ்ஜிலையும் ஹஜருல் அஸ்வத்திலிருந்து தான். சஃபா மர்வாக்கு மத்தியில ஓடக்கூடிய சட்டங்கள் உம்ராவில் எப்படியோ அப்படித்தான் இது ஹஜ்ஜிலையும். உம்ராவிற்கென்று பிரத்யோகமாக சில சட்டங்கள் சொல்லப்பட்டு அது மட்டும் என்ன செய்யும்? விதிவிலக்காகும். அப்ப இந்த qurbani சட்டங்கள் என்பது ஹஜ்ஜிலும் ஹஜ்ஜிலும் வெளியேயும் ஒரே விதமான சட்டங்கள் தான். எத்தனை நாள் அறுக்க வேண்டும் என்பது ஹஜ்ஜிலையும் ஒரு சட்டம் தான், ஹஜ்ஜுக்கு வெளியும் ஒரே சட்டம் தான். எந்த வயதுடைய பிராணியை அறுக்க வேண்டும் என்பது ஹாஜிகளுக்கும் ஹாஜிகள் அல்லாதவங்களுக்கும் ஒரே சட்டம் தான். எத்தனை பேர் கூட்டு சேரலாம் என்பது ஹாஜிகளுக்கும் ஹாஜிகள் அல்லாதவங்களுக்கும் ஒரே சட்டம் தான். உரிச்ச தோலை என்ன செய்யலாம் என்பது ஹாஜிகளுக்கும் ஹாஜிகள் அல்லாதவங்களுக்கும் ஒரே சட்டம் தான். இந்த qurbani என்பது ஒரே சட்டமாக, qurbani பிராணியுடைய சட்டம் என்பது ஒரே சட்டமாக இருப்பதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாஜிகளுக்கும் ஹாஜிகள் அல்லாதவர்களுக்கும் குர்பானியுடைய சட்டங்களை ஒரே மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த ஹஜ்ஜுடைய விஷயங்கள் இருக்கு பாருங்க. முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஹஜ்ஜில் உள்ள qurbani சட்டமும் ஹஜ்ஜுக்கு வெளியே உள்ள qurbani சட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே விதமாக தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அணுகி இருக்கிறாங்க. இதை எப்படிலாம் நம்ம முதலாவது ஒவ்வொரு விஷயமாக விளங்கிக் கொள்வோம். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஹாஜிகள் மட்டும்தான் நாலு நாள் அறுக்கலாம், உலகத்தில் உள்ள மற்ற பகுதிகளில் உள்ளவங்க ஒரு நாள் தான் இருக்குன்னு சொல்றாங்களா இல்லையா? இந்த அடிப்படையோட நபிகள் நாயகத்துடைய செயலை நோக்கினால் இது வந்து நபியுடைய வழிமுறைக்கு மாற்றமாக இருப்பது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். முதலாவது அடிப்படை என்ன? சஹீஹுல் புகாரில ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி பத்துல தான் எங்க போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜத்துல் விதா. நபிகள் நாயகம் செஞ்ச hajj ஒரே hajj தான். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, மக்கள் வந்து ஹஜ்ஜுக்கு செல்லும் போது ஹிஜ்ரி ஒன்பதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அவங்க தலைமையில ஹஜ்ஜுக்கு அனுப்புறாங்க. ஹஜ்ஜுக்கு அனுப்பும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Makkah வில் அறுத்து பலியிடுவதற்காக என்ன செய்றாங்க, மதீனாவில் இருந்தே qurbani பிராணிக்கு அடையாள மாலை இடுவாங்க. அடையாள மாலைன்னா அந்த மாலையை போட்டோம்னா அதை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த பிராணி எங்க போய் தான் அறுத்து பலியிட வேண்டும்? hajj பெருநாள்ல போய் Makkah வில் வச்சு தான் என்ன செய்யப்பட வேண்டும், அறுத்து பலியிட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்க? மதீனாவில் இருக்கிறாங்க. அன்றைய காலத்துல மக்கள்கிட்ட இந்த பழக்கம் இருந்துச்சு. ஹஜ்ஜுக்கு போகாதவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து மதீனாவிலிருந்து பலி பிராணிகளுக்கு மாலையிட்டு அதை எங்க அனுப்பி வைப்பாங்க? Makkah வில் போய் அறுப்பதற்காக ஹஜ்ஜுக்கு போறவங்களோட சேர்த்து என்ன செய்வாங்க, அனுப்பி வைப்பாங்க. இப்போ இவங்களுடைய வாதம் என்ன? Makkah வில் உள்ளவங்க நாலு நாள் அறுக்கலாம், Makkah வில் இல்லாதவங்க ஹஜ்ஜுக்கு போறோம் hajj செய்யக்கூடியவங்க மட்டும் தான் நாலு நாள் அறுக்கலாம், ஹாஜிகள் அல்லாதவங்க நாலு நாள் அறுக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா, அப்ப நபியுடைய காலத்துல வந்து ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் பலிப்பிராணிகளை வந்து Makkah வில் வைத்து அறுக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு அடையாள மாலையிட்டு என்ன செய்வாங்க, அனுப்பி மக்கள் அனுப்பி வைப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்றாங்க, அப்படி அனுப்பி வச்சிருப்பதாக புகாரி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சொல்லுது. இப்ப என்ன கேள்வி? ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் ஒரு நாள் மட்டும்தான் அறுக்கலாம், Makkah வில் உள்ளவங்க ஹாஜிகள் நான்கு நாள் அறுக்கலாம்னு சொன்னோம்னா, நபியுடைய காலத்துல ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் தங்களுடைய பிராணிகளை அனுப்பி வைத்தார்களே, அது அங்கு செல்லக்கூடிய ஹாஜிகளை சொல்ல சொல்லி அனுப்பியிருப்பாங்களா இல்லையா? எப்ப நீங்க நாலு நாள் அறுப்பீங்க, இது நான் ஹஜ்ஜுக்கு வரல, இது நான் உங்களோட பிராணிகளை அனுப்புறேன், நீங்க முதல் நாளே அறுத்து விட வேண்டும் என்று நபியான சொல்லி அனுப்புனாங்களா? அப்படி எந்த விதமான செய்தியும் கிடையாது. அப்படி இருந்தால் இந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, தெளிவுபடுத்தி இருப்பாங்க. முதலாவது அறியப்பட்ட நாட்கள் என்பது ஹஜ்ஜுக்கு முன்பாகவே qurbani வழிமுறை இப்ராஹிம் நபி சரியத்தில் இருந்தது. அதைத்தான் அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜிலும் ஆக்குகிறான். அதுதான் நமக்கு முகமது நபியுடைய உம்மத்தாகி நமக்கும் என்ன செய்யப்பட்டு ஆக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன, நபியுடைய காலத்துல வந்து ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் ஏராளமான பலிப்பிராணிகளை Makkah வில் வைத்து அறுக்க வேண்டும் என்பதற்கு என்ன செய்வாங்க, அனுப்பி வைப்பாங்க. அப்ப இவங்களுடைய வாதப்படி என்ன, ஹாஜிகள் மட்டும் நாலு நாள் அறுக்கலாம், மற்றவங்க வந்து ஒரு நாள் தான் அறுக்க வேண்டும் என்றால் மற்ற பிரதேசங்கள் ஹாஜிகள் அல்லாதவர்கள் அனுப்பி வைக்கக்கூடிய பிராணிகளை அவங்க முதல் நாள் மட்டும்தான் அறுத்தார்கள் என்பதற்கு ஆதாரம் காட்ட முடியுமா? ஹாஜிகள் நாலு நாள் அறுத்தாங்கன்னா அதோட இவங்க அழைச்சிட்டு போற பிராணி எத்தனை நாள் தான் அறுத்திருப்பாங்க? நான்கு நாட்கள் தான் என்ன செஞ்சிருப்பாங்க, அறுத்திருப்பாங்க.